ம் ம். நினச்சிக்கிட்டாங்க நமக்கு போட்டியா பக்கத்துல கடையை போட்ட உடனேயும் அப்படியே பஞ்சம் கொண்டு வந்து இறக்கிடுவாங்களாமா இவங்களுக்கு. நாங்க இந்த கடையை உருவாக்குறதுக்கே எங்களுக்கு 6 மாசத்துக்கு மேலாச்சு. இவங்க எடுத்தோடனே கோட்டை எடுத்து நட்டுருவாங்களோ, கரண்ட் பில்லு கட்டி வாடகை கட்டி கிழிப்பாங்க. கடனை வாங்கியா கடையை நடத்துறீங்க பாருங்க, கண்ணு மூடி முழிக்கிறதுக்குள்ள கடையை மூடிவிட்டு ஓட்டா போறீங்க. உண்டை வெட்டிக்கே ரெண்டகம் பண்ணுனா கடவுள் பார்த்துக்கிட்டு சும்மாவா இருப்பான்? வைப்பான் கூலி. கூடிய சீக்கிரத்துல துண்டா கணம் துடிய கணன்னு ஏண்டா தெரியாம ஆழத்துக்குள்ள காலை விட்டோன்னு தவிச்சோம் பொழைச்சோன்னு சொல்லி ஓட போறீங்க கடையை பூட்டி புட்டு.
ஏய், வெளியே போயிட்டு வந்ததுல இருந்து என்ன பேய் கணக்கா சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஏன் பேய்க்கு இது பிடிச்சிருச்சா?
ஐயோ, அது வந்து
ஒண்ணு சொல்லு, இல்லையா சிரி. ரெண்டையும் சொல்லி கழுத்து இருக்காத.
ஐயோ, மாமா, அது என்னன்னா, நான் வந்துகிட்டு இருந்தேன். அப்படி வந்து
சப்பா. ஏய், இப்பதான் சொன்னேன், சொல்றதா இருந்தா சொல்லு, இல்லைன்னா சிரி. ரெண்டையும் போட்டு மனுஷனை படுத்தி எடுக்காத.
ஐயோ, சொல்றேன் மாமா, நான் வந்துகிட்டு இருந்தேன்னா உங்க நொன்னங்கிற கடை வச்சிருக்காங்கல்ல. சரி, நம்மளே வேலை செஞ்சு ஓயறதுக்கே மணி ஆகி போயிடுது. சரி, அவங்க என்ன பண்றாங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி வந்தபோது எட்டி பார்த்தேன், ரெண்டும் ஆளுக்கு ஒரு மூலையில குத்த வச்சு உட்காந்து கிடக்குதுங்க.
என்ன குத்த வச்சு உட்காந்துருக்காங்களா?
நமக்கு போட்டிய கடை வச்சா ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் இவங்க கிட்ட வந்து பஞ்சு இறக்குற மாதிரியும் என்னென்ன சீனு விட்டுக்கிட்டு தெரிஞ்சாங்க. அதுதான் கடவுளா பார்த்து நல்லா கூலி கொடுத்துருக்கான். ஒருத்தன் கூட அந்த பக்கம் சீண்டி பார்க்கல. ரெண்டும் துண்டை தலையில போடாத ஒரு கொதை தான் உட்காடு போட்டுக்கிட்டு இது பாருங்க என்ன கதி காலவ போதுங்கன்னு. கரண்ட் பில்லு கட்டணும், வாடகை கட்டணும், வாடகை ஒழுங்கா நேர நேரத்துக்கு கட்டலைன்னா அதுக்கு வந்து கிளி கிளின்னு கிளிப்போம். போதாத குறைக்கு என் அக்கா வீட்டுக்கார்ட்ட தான் வட்டிக்கு வாங்கியிருக்காங்க. அவன் சரியான யமகாதங்க. அவங்கிட்ட இருந்து 10 ரூபா வாங்கினாலே அந்த கிளி கிளிப்பான். இவங்க வேற 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வாங்கி வச்சிருக்காங்க. அவ்வளோதான், சோலி முடிஞ்சது. இந்த ஒரே மாசத்துல பாருங்க, ஏண்டா கடையை வச்சோன்னு சொல்லி கடையை இழுத்து மூடிக்கிட்டு ஓட போறாங்க.
ஏறு, சத்தமா சிரிச்சு தொலையாத, பக்கத்துலதான் இருக்காங்க. பகல்ல எல்லாம் அக்கம் பக்கம் பார்த்து தாண்டி பேசணும். லூசு தனமா கக்க கக்கன்னு இழுச்சு மறுபடியும் சண்டையை போட்டுக்கிட்டு நார சொல்றியா? ஏற்கனவே வீட்டுல நாரி போய் கிடக்குது.
ஏன் மாமோய் நீங்க பயந்துட்டு கிடக்குறீங்க? அவங்களா ஒரு ஆளுன்னா அவங்களுக்கு பயந்துக்கிட்டு அவங்க பண்ணின வேலைக்கு அவங்களுக்கு நடக்கணும்ல. பாருங்க என்ன நடக்குதுன்னு.
நானே பொள்ளாச்சில இருந்து லாரி வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே என்ன ஆளை காணாமன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு மண்டை பிச்சுக்கிட்டு கிடக்குறேன். நீ இப்பதான் கேட்க கேட்கன்னு இழுச்சுக்கிட்டு கிடக்குற.
என்ன மாமோய் சும்மா இருங்க, பார்த்துக்கலாம்.
ஐயோ, வந்ததுலேருந்து உக்காந்தே தான் இருக்கோம். ஒருத்தங்க கூட இந்த பக்கம் வரமாட்டேங்கிறானே.
இந்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ஜன்னலையே பாத்துக்கிட்டு?
நம்மளும் கடையை பூஜையெல்லாம் போட்டு திறந்து வச்சுட்டோம். ஒருத்தங்க கூட இந்த பக்கம் வரமாட்டேங்கிறானேங்க. பஞ்சு எவனும் கொண்டு வந்தும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க.
நீ என்ன ஹோட்டலை நடத்திக்கிட்டு இருக்க? சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு இவன் வருவான் அவன் வருவான் அவனுக்கு கொடுப்போம் இவனுக்கு கொடுப்போன்னு. நம்ம நடத்துறது பஞ்சு கடமா, எப்பயும் கிடைக்காது. அவங்க என்னைக்கு வியாபாரம் பண்ணணும்னு எடுத்துட்டு வர்றீங்களோ அப்பதான் கிடைக்கும்.
உங்க தம்பிக்கு மட்டும் காலையில ஒருத்தன் 10 மூட்டை வந்து இறக்கிட்டு போனா?
பாரு, அவன் 6 மாசமா கடை நடத்திக்கிட்டு இருக்கான். நம்ம நேத்து தான் கடையவே திறந்தான். அப்படி இருக்கும்போது அவன் இதா இல்ல நம்ம இதா?
உங்க தம்பியெல்லாம் பாருங்க, ஊர்ல அத்தனை பேத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கான். அதனாலதான் அத்தனை பேர் கொண்டு வராங்க. நீங்களும் தான் இருக்கீங்க. காடை தவிர வேற எதுவும் தெரியல. பாருங்க, எல்லாம் நமக்கு ஒருத்தன் கூட சீண்டி பார்க்க மாட்டேங்கிறான்.
ஐயய்ய, கடவை கடவை கடவைன்னு நோண்டி நொங்கெடுத்த கடையை வச்சதுக்கு அப்புறம் சும்மா சொல்லி காட்டி குத்தி காட்டிக்கிட்டு இருக்காத, சரியா? எதுனாலும் நடக்கும். பொறுத்தார்தான் பூமி ஆள முடியும். இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ண முடியாது.
என் வாயை தான் அடைப்பீங்க.
அவன் அவன் என்னடா இது, கடையை திறந்து வச்சுட்டோமே, இந்த மண்டை காய்ச்சி போய் கிடக்குறான், ஒருத்தன் கூட வரலன்னு. இப்பதான் அங்க அப்படி இங்க அப்படின்னு.
உங்க தம்பி எல்லாம் 4 பக்கம் போய் வண்டி எடுத்துக்கிட்டு அங்கே இங்கே அலைஞ்சு திரியறான். நீங்களும் தான் வண்டி எடுத்துட்டு போய் அலைஞ்சு திரியலாம்ல.
என் வண்டியே ரிப்பேர் ஆகி கிடக்குன்னு உனக்கு தெரியும். கையில 10 காசு இல்லாம நானே நாயா பையன்னு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். சும்மா அங்க போய் இங்க போனா என்ன அர்த்தம்?
ஆமா, எதையும் செய்யாம அப்படியே உக்காந்துருங்க. அலற புள்ள தான் பால் குடிக்கும். நமக்கு தேவைன்னா நம்ம தான் அலைஞ்சு திரியணும். எதையும் கேட்காம உள்ளேயே உக்காந்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும்.
இப்படி வக்கனையா பேசுறாள், நீ வேணா போய் கேட்டு வா, எல்லாத்தையும் வாங்கிட்டு வா.
எனக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சா நான் எதுக்கு உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்? வண்டி எடுத்துக்கிட்டு நான் போயிட்டு வருவேன். எனக்கு அந்த கன்றாவியெல்லாம் தெரியாது. நான் எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே போட்டு சமயக்கட்டுலேயே போட்டு சாவடிச்சிட்டீங்க இத்தனை வருஷம். அதனால வெளியில போய் 4 பேத்துக்கிட்ட பேச தெரியுமா? இல்ல 4 பேத்துக்கு தான் தெரியுமா? உங்களுக்கு தான் எல்லாத்தையும் தெரியும். அதான் போய் கேளுங்கன்னா நீங்க அதுக்கு மேல என்ன பண்ணி தொலைய.
ஷப்பா, இங்க நிமிஷம் வாவே, இங்க வா, இங்க வான்னு சொன்னீங்க, நிமிஷம் வா, உட்காரு.
ஏங்க என்ன
உட்காருன்னு சொன்னம்மா, உட்காரு.
என்னன்னு சொல்லுங்க.
ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ, சரியா? அவன் 6 மாசமா கடை நடத்திக்கிட்டு இருக்கான், சரியா? அவனை எல்லாத்துக்குமே தெரியும், எல்லா வியாபாரிக்கிட்டையும் அவன் ஃபோன் நம்பர் கொடுத்து வச்சிருக்கான். நம்ம நேத்து தான் கடை திறந்திருக்கோம் அப்படின் போது எல்லாத்துக்குமே நம்ம கடை திறந்திருக்கோமான்னு தெரியுமான்னு கேட்டா தெரியாது.
சரியா? நம்ம எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும். அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். சரியா? அதுவும் இல்லாம போர்டுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். அதுக்கு வியாபாரத்தை எப்படியெல்லாம் மேற்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய கடை வச்சிருக்கவங்கள்ட்டெல்லாம் நான் கேட்டிருக்கேம்மா. அவங்கெல்லாம் சொன்னாங்க, எப்படியும் ஒரு கடையை வச்சோம்னா அது பிக்கப் ஆகிறதுக்கு ஒரு 3 மாசம் ஆகுது ஆகும். அது வரைக்கும் நம்ம கை காசை போட்டு தான் நம்ம வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், எல்லாமே பண்ணணும், ஜாமான் வாங்கி போடணும். சம்பளத்துக்கு ஆள் வச்சோம்னா மொத்த வருமானமும் சம்பளத்துக்கே போயிடும். அதனாலதான் நீயும் நானும் பண்ணுவோம்னு சொல்லி வந்திருக்கோம். புரியுதா? கொஞ்சம் பொறுமையா இரு. எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயத்தையும் பண்ணோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்பதான் கடைய ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம எதை ஒண்ணு நினைச்சோமோ அதுதான் நடக்கும். நல்லதே நினைச்சோம்னா தான் நல்லதே நடக்கும். சும்மா கடையை வச்சு விட்டோம் இப்படி அப்படி இப்படின்னு நீ புலம்புனா எனக்கும் கோவம் வரும். அதுக்கப்புறம் வேலை செய்யணுன்ற எண்ணம் இருக்காது. அப்புறம் சீக்கிரம் கடையை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான். ஒரு விஷயத்துக்குள்ள காலை வச்சாச்சு, அதுல ஆழம் பார்க்காம வரக்கூடாது. புரியுதா? வந்தாச்சு, இனி எதா இருந்தாலும் பார்த்துதான் ஆகணும். பொறுமையா இரு. பொறுத்தார் பூமி ஆளலாம். அவனும் என்ன கடையை ஆரம்பிச்ச புதுசுல அவன் மட்டும் என்ன ஒன்றும் இல்லாம சும்மா தான் உட்காந்துருந்தான். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தர்கிட்டயும் அலைஞ்சு திரிஞ்சு ஆர்டர் பிடிச்சி எல்லாம் பண்றான். அதே மாதிரி நமக்கும் வருமா, வரும்.
ம் சரி, கொஞ்ச நேரம் வெளியே வந்து நிற்கிறேன், யாராவது வந்தால் நம்ம கூப்பிடுவோன்னு.
எங்கிட்டு போற? சரி போ.
இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு நினச்சி கடையை வச்சுக்கிட்டோம். இப்படி ஒன்றும் இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நேற்று ஒரு வருமானமும் இல்லை, இன்றைக்கி ஒரு வருமானமும் இல்லை. இன்றைக்கி 12 ஆகி போச்சு தேதி. இன்னும் 1ஆம் தேதியான வாடகை வேற கட்டணும், கரண்ட் பில்லு வேற வந்துடும். என்ன பண்ணுறது? வட்டிக்காரனுக்கு வேற வட்டி கொடுக்கணும். மண்டமொழியே வேலை செய்யலை.
இந்தா லிங்கம். சொல்லியா. என்னையா மாங்காய் கொண்டு போற? ஒரு வார்த்தை கூப்பிட்டு இந்தாயா மாங்காய் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் கொடுக்கலாம், நீ பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு போற. என் வீட்டு மாமரமா இருந்தா நான் எடுத்து கொடுத்துட்டு போவேன். நானே வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன் முத்தையா காட்டுல. அங்க இருந்து நான் எப்படியா கொடுக்கறது? நான் வேலைக்கு போறியா? ஆமையா, வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். ஏய்யா, இந்த வயசுல நீ வேலைக்கு போய் என்னய்யா கம்முனு வீட்டோட இருக்க வேண்டியதானே? வீட்டுல இருந்தா யாரு சோறு போடுவா? பையன் தான் வெளியூர்ல இருந்து சம்பாரிச்சு காசு போடுறான், அப்புறம் என்ன? ஏய்யா நீ வேற வயிற்றுச்சல கூட்டிக்கிட்டு. அவங்க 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 குடும்பத்தை தான் பார்ப்பாங்க, நம்மளையா பார்ப்பாங்க? நமக்கு உடம்புல ரத்தம் ஓடுற வரைக்கும் வேலை வெட்டியே பார்க்க வேண்டியதான். அப்படி இல்லைன்னா மருந்து குடிச்சிட்டு போக வேண்டியதான். ஏப்பா அப்படி பேசுற? என்னத்தப்பா பேசுறது, மனசே வெறுத்து போச்சு. சரி விடு, என்ன பண்றது, பண்ணுன பாவம்லாம் சுத்தி அடிக்க தானே செய்யும். நூத்துல ஒரு வார்த்தையா, நூத்துல ஒரு வார்த்தை. நீங்க உன் சித்த மருமகன் போன் பண்ண அப்படியே அதை எதுக்கு ஏன்பா என்கிட்ட சொல்ற? ஏதோ நாளைக்கு பஞ்சாயத்து கூட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. பஞ்சாயத்தா? என்ன பஞ்சாயத்து? அதான் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் தான் போட்டி போட்டுக்கிட்டு ஒரே மாதிரி பத்தி கடையா வச்சிருக்காங்கல்ல, அதனால ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிச்சு போல இருக்கு. அதனால வீட்டுல குறுக்கு கோடு போடணும், என் சொத்து பத்தெல்லாம் எனக்கு தேர வேண்டியதெல்லாம் பிரிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்படி என்னது சொத்தை பிரிக்கிறாங்களா? ஆமா ஆமா, ரெண்டு பேத்துக்கும் முட்டிக்கிச்சு போல. அதான் சரி 10 வயசு வரைக்கும் அண்ணன் தம்பியா இருப்பானுங்க. 10 வயசுக்கு மேல இப்படி பங்காளியா தானே இருப்பானுங்க. அதான் அப்ப கல்யாணம் வேற ஆகிப்போச்சு, அதனால அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க போல. அதனால சொத்தெல்லாம் பிரிக்கணும்னு சொல்லவும் சரிப்பா நாளைக்கு வாங்க என்ன ஏதுன்னு பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லி அனுப்பி விட்டேன். என்ன போ, உங்களெல்லாம் நம்ம என்னத்தை போய் சொல்றது? குடும்பம்னா ஆயிரம் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். இன்னைக்கு அடிச்சுக்கோ நாளைக்கு கூடிக்குவோம். அதுக்குன்னு இப்படி சொத்தை பிரிச்சா கடைசி வரைக்கும் ஒன்னே சேர முடியாது. சொத்தை பிரிக்கிறது ஒன்று, கண்ணாடியை நொறுக்கிறது ஒன்று, ரெண்டும் மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது. நம்மள யாருக்கும் எந்த நல்லதுன்னு சொல்ல முடியாதியா. அவங்க எடுக்கிற முடிவு அவங்க அவங்களுக்கு சாதகமா இருந்தா சந்தோஷம் தான். நான் வாரேன். என்ன எப்படி சொல்லிட்டு போற? ஏயா பிள்ளைங்கன்னு நம்மளை பார்த்தா நம்ம ஏதோ ஒண்ணு சொல்லலாம். நம்மளதான் பாக்கிறதுக்கு நாரி எத்து போய் கிடக்குறோம். இதுல அவங்க வீட்டு பிரச்சனை எங்க போய் நம்ம பாக்குறது? கடைசி காலத்துக்கு என் பொண்டாட்டியை பார்த்திருந்தா கூட அவ எனக்கு கஞ்சி தண்ணி ஊத்துவா. வயசான காலத்துல நான் அவளுக்கு ஊத்தவா அவ எனக்கு ஊத்தவுமா இருக்கு. இதுல பிள்ளைங்க வாழ்க்கையை நான் எங்க பாக்குறது? வாரேன். புள்ளத்தாச்சி பிள்ளைய தவிக்க விட்டுவிட்டு வரும்போது தெரியல அந்த வலியும் வேதனையும். இப்ப இவன் புள்ள இவனை பார்க்கலன்னு அடிச்சுக்கிட்டு சாவறான். அப்புறம் கடவுள் கொடுக்காமையா இருக்கும். அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சும்மா வச்சோன்னா இங்க சாவறதுக்குள்ள எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு சாவணும்.
துணியெல்லாம் காஞ்சிருச்சுப்பா. நான் கூட மழை அடிக்குதே துணியெல்லாம் அவ்வளோதான் வம்பா போயிடும், மறுபடியும் துவைச்சு போடணும் போல இருக்குன்னு நினச்சேன். எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் மழை இந்த சைடு சாரல் அடிக்கல, அந்த சைடு சாரல் அடிக்கும், துணியெல்லாம் ஈரமாகல. அச்சோ, இந்த அம்மாவா?
சரளா நில்லு. ஏம்மா உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். லிங்கத்தோட சரளா தானே நீயே? சொல்லுமா, லிங்கத்தோட சரளா தானே நீயே?
இங்க பாருங்க, நான் யாரோட சரளாவும் கிடையாது, நான் ஒரு அனாதை.
நீ யார்கிட்ட காது குத்தலான்னு பாக்கற?
நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நீங்க சொல்ற லிங்கம் எனக்கு யாருன்னே தெரியாது.
லிங்கத்தை யாருன்னு தெரியாதா? இல்ல லிங்கத்தோட அம்மா நான் தானே தெரியாதா?
என்ன என்ன பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு லிங்கமே யாருன்னு தெரியாதுன்ற இப்பதான் நீங்க லிங்கத்தோட அம்மா நான் இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
சரளா, என்ன நீ தெரியாத நீ நடிக்காத சரியா? ஏதோ இந்த வயசான காலத்துல தலையில இருந்த முடியெல்லாம் கொட்டி போச்சு, அதனால உனக்கு அடையாளம் தெரியாம இருக்கலாம். ஆனா நீ யாரு என்னன்னு எனக்கு அடையாளம் தெரியாம போயிட்டு நினைச்சிட்டு இருக்கியா? உன்னை எங்க வாழ்க்கையில மறக்க முடியுமா? மறக்க முடியற மாதிரி ஆளா நீ?
இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற அவங்க நான் கிடையாது, அது வேற எந்த சரளாவா இருக்கும், நான் இல்ல.
அப்படின்னு நீ உன் பிறந்த ஊரை சொல்ல வேண்டியதானே, அதையும் சொல்றதுக்கு நீ மழுப்புற?
உங்ககிட்ட எதுக்குங்க நான் சொல்லணும்? உங்ககிட்ட எதுக்கு நான் சொல்லணும்னு கேக்குறேன்.
கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு. நீ சரளா தானே? என் பையன் லிங்கத்தோட பழகுனியே, எனக்கு என்ன எல்லாம் மறந்துருச்சு நீ நினைச்சிட்டு இருக்கியா? வயசானாலும் அப்ப நடந்தது இப்ப கப்பு சுப்புன்னு நடந்ததை அப்படியே சொல்றவ நானு. சொல்லு சொல்லுன்னு கேட்டேன்.
ஏங்க, நான் இப்பதாங்க நிம்மதியா இருக்கேன், ஏங்க என் நிம்மதியை கெடுக்குறீங்க?
என்னம்மா உன் நிம்மதியை கெடுத்தேன்? என்ன உன் நிம்மதியை கெடுத்தேன்? உன்னால என் மருமவ வாழ்க்கை போய் என் 3 பிள்ளைங்க என் பேர பிள்ளைங்களை தவிக்க விட்டுப்புட்டு அவன் உன் கூட வந்தானே, அதை மறக்க சொல்றியா? இல்ல நீ எல்லாம் சந்தோஷமா இருந்துட்டு என் மருமவ அன்னைக்கு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு அவங்க ஆத்தா அப்பா இல்லாம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு அவ செத்து மண்ணோட மண்ணா போயிருப்பா, ஒரு குடும்பமே அழிஞ்சு போயிருக்கும் உன்னால. அதை நீ சொல்ல சொல்றியா?
என்னங்க
நீங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
வேற எப்படி பேசுவாங்க? அப்பயே நீ என் கையில கிடைச்சிருந்தா உன்னை என்ன பண்ணியிருப்பேன்னு தெரியாது. ஆனா அவன் உன்னை எங்கேயோ கூட்டிட்டு போய் விட்டுப்புட்டான். அதனாலதான் நீ கையில கிடைக்காம சிக்காம திரிஞ்சுக்கிட்டு இருந்த.
இங்க பாருங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க. இப்போ நான் அதெல்லாம் மறந்துட்டு ஒதுங்கி நான் என் வேலையையும் வாழ்க்கையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னைய அதில் பழசு கிளறாதீங்க.
நீ தானே சரளா?
ஐயோ கடவுளே, என்னை நிம்மதியா விடுங்க.
சரளா தானே நீன்னு கேட்டேன்.
ஆமா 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 ஆமா, நான் தான் சரளா. போதுமா? ஐயோ ஆண்டவா, ஒருத்தனும் நம்ம கிட்ட வரமாட்டேங்கிறானுங்களே வியாபாரத்துக்கு. அப்பனே ஆண்டவா, நீ தான் அருள் புரியணும். யாரையாவது அனுப்பி வைப்பா சாமி.
என்னடா இது, பருத்தி கடையில இதை போட்டுட்டு வந்தாங்க. லொக்கேஷன் இதுதான் அனுப்பியிருக்காங்க. பருத்தி கடை ரெண்டு கடை இருக்கே, இதுல எந்த கடைன்னு தெரியலையே. இதுக்கு முன்னாடி நம்ம இங்கிட்டு வந்ததில்ல, அதனால வேற தெரியலையே. உமா பருத்தி கடை, ருக்கு பருத்தி கடை.
என்னடா இது, ஒரு லாரி வந்து நிற்கிது, அதுவும் லோடோட வந்து நிற்கிது. என்னவா இருக்கும்?
சரி, இந்த அக்கா கிட்ட கேட்டு பார்ப்போம். அக்கா, பருத்தி கடைக்கா?
ஏம்பா இதெல்லாம் பார்த்தா பருத்தி கடை மாதிரி தெரியலையா?
இல்லைங்கக்கா, பருத்தி ஏத்திட்டு வந்தோம் வியாபாரத்துக்கு. அதான்க்கா.
அப்படியாப்பா, சரி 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 சரி. வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
இருக்கட்டும்க்கா, கொஞ்சம் ஓனர் கூப்பிடுங்கக்கா.
ஓனர் என் புருஷன் தான், இருங்க கூப்பிடுறேன். என்னங்க என்னங்க ஏங்க இங்க வாங்குங்க. இந்த வரைக்கும் என்னடா ஒருத்தரையும் காணமேன்னு பார்த்தேன். பரவாயில்ல பரவாயில்ல. இதுல லாரியில இருக்கிறது எல்லாமே பருத்திங்களா?
ஆ ஆமாங்கக்கா.
யாருடி இது? யாரு?
ஏங்க கடவுள் கண்ணை திறந்துட்டாங்க நமக்கொசரம். இந்த வரைக்கும் ஆளே வரல ஆளே வரலன்னு ரெண்டு பேரும் வருத்தப்பட்டுக்கிட்டு உட்காந்துருந்தோம்ல, கடவுளா பார்த்து பெரிய லாரியில லோடு கொண்டு வந்திருக்காங்க நமக்கு.
இல்ல லோடு கொண்டு வந்திருக்காங்களா? எப்பா நீங்க எந்த கடைக்கு வந்தீங்க? எதுவும் சொல்லி சொல்லி அனுப்புனாங்களா?
அண்ணே, நாங்கள் பொள்ளாச்சிலேருந்து வரோண்ணே. எப்பயும் நம்ம வந்து லோடு இங்கே தானே இறக்குவோம். அதான் நான் வந்து இது எனக்கு புதுசு. எப்பயும் வேற ஒரு டிரைவர் வந்து இறக்குவாரு சின்ன வண்டியில. இன்னைக்கு லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்கனால பெரிய வண்டியில இறக்கிட்டு வர சொன்னாங்க. அதான் பருத்தி கடைன்னு மட்டும் சொன்னாங்க. அந்த இதுலயே அது ஒரு கடை தான் அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா ரெண்டு கடை இருக்கு. அதான் எந்த கடைன்னு தெரியல.
நம்ம கடைக்கு வர வேண்டிய லாரிக்கிட்டே இவன் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? போய் அவரை கூட்டிட்டு ஓடியாருவோம்.
நீங்க அநேகமா வந்திருக்கீங்கன்னா அந்த கடைக்கு தான் நினைக்கிறேன். நாங்க வந்து நேத்து தாங்க கடை திறந்தோம்.
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? வரலட்சுமி அப்படியே அனுப்பி வைக்க சொல்றீங்க?
ஏய் என்ன அடி பேசிக்கிட்டு இருக்க? அவன் பேசி முடிச்சு எல்லாம் இங்க அவன் கடைக்கு கொண்டு வர வச்சிருப்பான். நடுவுல புந்து நம்ம ஆட்டையை கலக்கி சொல்றியா? கம்முன்னு இரு, தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு? அப்புறம் அந்த பையனுக்கு அங்க பேச்சு விழுகும். எப்பா அந்த கடையா தான் இருக்கும், நீங்க அந்த கடையிலே போய் கேளுங்க.
அதான் சொல்லுவாங்கல்ல, தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான்னு. அதுதான் சரி. நீங்களும் பொழைக்க மாட்டீங்க, பொழைக்கிறவனையும் விட மாட்டீங்க. வர்றதை அப்படியே அனுப்பி விட்டுக்கிட்டு.
பாருங்க பாருங்க, நமக்கு வர வேண்டியதை அங்க பேசி முடிக்கிறத.
இந்தாப்பா தம்பி.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
ஏம்பா இந்த லோடு பொள்ளாச்சில இருந்து கொண்டு வர்றது எங்க கடைக்கு தான். என்ன உனக்கு இங்க வெட்டி வேலை?
ஏங்க, நம்ம குடியை கெடுக்கணும்னு கடையை போட்டதும் இல்லாம நமக்கு வர வாடகையை அதெல்லாம் அவங்க ஆட்டையை போடணும்னு பாக்குறாங்க.
யார பத்தி இது பேசிக்கிட்டு இருக்க?
அத்தாடி, வில்லங்கத்துக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே.
வேற யாரு? என் பொண்டாட்டி உன்னையே தான் சொல்றா. எங்களுக்கு வர வேண்டியது நீங்க பேசி அப்படியே மழுப்பி அப்படியே கூட்டிட்டு போலான்னு பாக்குறீங்களோ? அவ ஓனர்கிட்ட பேசினவன் நானு, என் கடைக்கு வந்ததை அப்படியே அசால்ட்டா விட்டுருவேன் நினைச்சியோ? இங்க பாரு சாமி, தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்லாம எதை எதையோ ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கு. அப்புறம் நீ தான் அனுபவப்படணும்.
பார்த்தீங்களாங்க, சொத்தை பிரிச்சு நம்ம போயிருவோம்னு சொல்லி இப்ப நமக்கு பணிஞ்சு போறத.
பணிஞ்சு போறமா? அடியே, அதெல்லாம் உன் குடும்பத்தோட பழக்கம். ஒட்டு புல்லு மாதிரி ஒட்டிக்கிட்டு திரிஞ்சு ரத்தத்தை உரியறது. எங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாதுடி. இப்பயும் என் புருஷன் நினைச்சிருந்தா எங்க கடை தானே சொல்லி மொத்தத்தையும் இறக்கியிருப்பாரு. ஆனா என் புருஷன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. அடுத்தவன் கூடிய கெடுக்க கூடாதுன்னு இப்பயும் நீ பழகிட்டுன்னு அவர் பாட்டுக்கு உள்ள கூப்பிட்டாரு என்னைய. உங்களை மாதிரி கேவலமானவங்க கிடையாதுடி என் புருஷன்.
ஐயையோ, என்னடா இது? அப்ப எந்த ஓனர் கிட்ட சொன்னேன், நான் போகல, புது ஏரியா, முதல்ல போனவனே போகட்டும்னு. இந்த ஆளு வேற நீ தான் போகணும், அப்பதான் ரூட் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்தா நம்ம தலையில இடி விழுந்துரும் போல இருக்கே.
இங்க பாரு, உனக்கு அம்புட்டுதான் மரியாதை.
கொஞ்சம் அசந்திருந்தா ஆட்டையை போட்டிருப்பாங்க. ஆளை பார்த்தோன்னையும் நடிக்கிறத பாத்தீங்களா?
யார் நடிச்சிட்டு திரியிறா? யார் நடிச்சிட்டு திரியிறா? வாய் அப்படியே இழுத்து வச்சு தச்சிருவேன் தெரிஞ்சுக்க.
யார் தைப்ப? தச்சு பாருடி பாப்போம்.
ஐயையோ, பூதாகரமா வெடிக்கிறதுக்குள்ள வண்டி இழுத்துக்கிட்டு போயிருவோம். ஓனர் கிட்ட போயிட்டு கூட போன போட்டு சொல்லிடுவோம். வேணாண்டா சாமி இந்த விவகாரம்.
உன் பொண்டாட்டி நான் கடைக்கு வச்சு பேச சொல்லு. உன் பொண்டாட்டி அடக்க முடியல, என்கிட்ட இது பண்ணிட்டு வரியா? போடாடே. சீ, இவெல்லாம் ஒரு மனுஷன், இவங்கிட்ட பேசிக்கிட்டு நம்ம தரத்தை குறைச்சுக்க கூடாது. வா, நீ உள்ள வா. இவனை மாதிரி கேவலமானவன் நம்மள நினைச்சுக்கிட்டான் போல இருக்கு. இவனுக்கு தான் இந்த தெருவில் நின்று சண்டை போடுறது, பொண்டாட்டியும் புருஷனை அடிச்சுக்கிட்டு கிடக்கிறதெல்லாம் இவனுக்கு தான் வரும். எனக்கு அதுல கை வந்த கலை, நமக்கு அது கிடையாது. நீ உள்ள வா. ஏய், என்ன இருந்தாலும் ஒட்டிக்கு ஒட்டி வாட பாப்போம்.
பயந்தாங்கோலிங்க, பயந்தடிச்சு ஓடுறத பாத்தீங்களா?
வீட்டுக்குள்ளதான் புலி மாதிரி இருப்பான், வெளியெல்லாம் வந்தா பயந்து நடுங்குவான். நம்ம அந்த மாதிரி நினைச்சிட்டானா எங்கேயும் யாரையும் பார்க்க மாட்டான். வேட்டியை மடிச்சு கட்டி கீழே போய் இறங்குவான்.
ஏங்க அது சரி, இங்க இருந்த லாரியை காணா.
அதுதானடி இங்கதானே நின்னுக்கிட்டு இருந்துச்சு, அதுக்குள்ள இந்த லாரி எங்கிட்ட போனுச்சு?
பாத்தீங்களாங்க, இவங்க கடையை வச்சு நமக்கு வந்த வருமானத்தை ஒழிச்சு விட்டாங்க.
கஷ்டப்பட்டு அந்த ஓனர் கிட்ட கையில கால்ல விழுந்து நமக்கு வாடகையை புடிச்சு இங்க கொண்டு வாப்பான்னு சொன்னா வந்தவன் அப்படியே அனுப்பிவிட்டான்ல. இவெல்லாம் பாரு இன்னும் என்ன கதிக்கு ஆளாக போறான்னு.
மாமோய், நாளைக்கே என்னை வெளியே கூட்டிட்டு போறீங்களா?
நாளைக்கும் உன்னை வெளியே கூட்டிட்டு போவாங்கடி. உங்க அப்பா வேற கொடுக்குற 500 ரூபாயில நீ ஏன் 400 ரூபாய் கழிச்சு முடிச்சிடுற. இதுல வேற போதாத குறைக்கு அங்கா கூட்டிட்டு போங்க இங்க கூட்டிட்டு போங்க, 100 ரூபா பெட்ரோலுக்கே தண்டத்துக்கு போகுது. வேலைக்கு போய் 10 ரூபாய்க்கு வாங்கி திங்க முடியுதோ இல்லையோ, உனக்கு வாங்கி அழிச்சிருவேன் போல இருக்கே.
மாமோய், உங்ககிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க?
<laughs> அவ்வளவுதானே தங்கம், கூட்டிட்டு போயிட்டா போச்சு. ஆனா உன்னுடா மாமங்கிட்ட சம்பளமும் ஒன்னும் இல்ல, எல்லாம் அப்படியே தனியாட்ட கரைச்சு புட்ட. அது முதல்ல யோசிச்சுக்க.
அப்படிதானே, நான் வேணா எங்க அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு வரட்டுமா?
உங்க அம்மா கிட்ட நீ என்னன்னு சொல்லி காசு கேப்ப?
ஆ, உங்க கூட போறேன்.
ஒட்டப்பக்கட்டை எடுத்து உங்க அம்மா உன்னைய விளாசுறது இல்லாம அங்க வீட்டுல இருக்க பத்தியா எங்க அம்மாவையும் சேர்த்து விளாசி என்னையும் தூக்கி போட்டு விளாசும். அதனால அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. புக்கு வாங்க போறேன், நோட்டு வாங்க போறேன், பேனா வாங்க போறேன்னு அப்படின்னு பொய் சொல்லி வாங்கணும்டா.
அப்படியா? சரி சரி சரி, அதே மாதிரி வாங்குறேன்.
அப்புறம் உங்க அப்பா பாக்கெட்ல இது காசுக்கு இது எடுத்துடாத, அப்புறமேட்டுக்கு சோழியை முடிச்சு விட்டுருவாங்க.
அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் மாமோய், எங்க அப்பா கிட்ட சொல்லியே வாங்கிட்டு வரேன்.
பக்கி பயபுல நம்மள கோத்து விடாம இருக்காது போல இருக்கே. இந்த காலத்துல யார நம்புறதுனே தெரிய மாட்டேங்குது.
டேய் தம்பி, வாடா வாடா. 2 நாளா நீ வீடு இல்லாம வீடே வெறிச்சோடி போயிருச்சுடா. எந்த விசேஷத்துக்கு போனாலும் போனமா வந்தமான்னு இருக்கலாம்ல.
நல்லா மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லுங்க. எனக்கு என்ன வந்துச்சுன்னு போய் உக்காந்துக்க வேண்டியது.
ஏடி அங்க இருந்து வெயில வண்டி ஓட்டிட்டு வந்தவனுக்கு ஒரு காப்பி தண்ணியை வச்சு கொடுப்பான். சரி உக்காந்துட்டு என்ன ஏதுன்னு கேட்பான். அதெல்லாம் இல்ல, வந்தது வராதமா தைய தக்க தைய தக்கன்னு கத்திக்கிட்டு குதிச்சுக்கிட்டு தான் இருப்பியா?
ஏங்க, ஒரு விசேஷத்துக்கு போனா போனமா வந்தமான்னு இருக்க மாட்டீங்க? ஆ?
போனா நினைச்சோன்னே கிளம்ப முடியுமா? வேற யாரா? நம்ம சொந்த பந்தம்.
உங்க சொந்த பந்தம் எங்களுக்கு தெரியாது. என் தம்பியே வேணான்னு சொல்றீங்க. அப்புறம் அவன் தம்பி பொண்டாட்டி குடும்பம் மட்டும் என்னத்துக்கு?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம் சரியா? சும்மா அந்த தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத.
அதுவும் இல்லாமல் இந்த சிறுக்கியை அவன் கூட பைக்கில் அனுப்புறீங்க. அவன் நேரத்துக்கு வந்துடுறான் சல்லு புல்லு சல்லு புல்லுன்னு. இவன் கூட போகிறதே எனக்கு பிடிக்கல. இனிமேல் ஒழுங்கா அவளை ஆட்டோவில் கீட்டோவில் அனுப்பி விடுவான். இனிமேலாம் அவன் கூடலாம் அனுப்புறதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. நீங்கள் எங்கிட்டு வேணாலும் போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. நீங்கள் இருந்தால் கூட்டிகிட்டு போங்க, அப்படி இல்லையா ஆட்டோவில் பிடிச்சி அனுப்புவோம்.
ஏண்டியம்மா, என் பையன் அப்படி என்ன உன்னை இது பண்ணி விட்டாலும் நீ அவனை அப்படி கரிச்சு கொட்டுற?
வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
என் அக்காவை ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன். அவளுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீ இந்த வீட்டுல இருக்கலாம். அப்படி இல்லையா அப்படியே அடிச்சு பத்தி விட்டுருவேன் பாத்துக்க.
ஆமாம், என்னைய பற்றி விட்டுட்டு அப்புறம் சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டியதேன்.
என் அக்கா இருக்கு என்னைய பாத்துக்கிறதுக்கு. அன்னைக்கு அத்தனை பேரு ஒருத்தன் கூட வரல. அந்த திருட்டு பையில ஒத்த நிமிஷத்துல புடிச்சு போட்டு அடிச்சு என் உயிரை காப்பாத்துனுச்சு. அது எனக்கு என்ன ஜோறு போடாத நினைச்சிட்டு இருக்கியா? போடி என்கிட்ட.
முதல்ல அதை கண்டுபிடிக்கணும்னு நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுதான் என்ன சிக்க மாட்டேங்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், அதை முதல்ல என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி முதல்ல இவளை வீட்டை விட்டு துரத்துறேன்.